ஏன் இவ்வளோ சந்தோஷமான சிரிப்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து மாணிக்க வாசக பெருமானுக்கு சிவபெருமான் தீட்சை வழங்கிய முதல் இடம் ஆதி கைலாசநாதர் திருக்கோவிலில் இருக்கிறேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ சந்தோஷம், மனசு நிறைவாக இருக்குது. மாணிக்க வாசகர் இந்த பக்கமாக போகும்பொழுது சிவபெருமான் குருவாக அமர்ந்து இங்கே அவருக்கு வந்து தீட்சை கொடுத்த இடம். முதல் தீட்சை இங்கே தான் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா கட்டப்பட்ட கோவில் தான் வந்து மாணிக்கவாசகர் ஐயாவால் ஆவுடையார் கோயில் அங்கே கட்டப்பட்டிருக்கு. இதுதாங்க ஆதி சிவஸ்தலம். இந்த இடத்துல தான் சிவபெருமான் குருவாக அமர்ந்த இடம். அடியார் பெருமக்கள் எல்லாரும் ஆவுடையார் கோயிலுக்கு வரீங்க. அங்கே வர்றதுக்கு முன்னாடி இங்கே வாங்க. இது வந்து ஐயாவுக்கு சிவபெருமானே நேரடியாக இங்கே வந்து முதல் தீட்சை கொடுத்த இடம். அதனால் அடியார் பெருமக்கள் எல்லாரும் இங்கே வரணும். அதுதான் என்னோட ஆசை. இந்த மாதிரி நிறைய தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க. என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.